வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to South Indian lifestyle. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது புளி சாதம் தான். இதை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டிஃபன் பாக்ஸ்க்கெல்லாம் ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் வர வல் மல்லி, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு. எல்லாத்தையும் ஒரு இலை வறுப்பாக வறுத்துக்கணும். கொஞ்சம் வாசம் வந்தால் போதும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். மறுபடியும் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி மிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சனுமே கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம வறுத்து அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். நான் இதுலேயே தான் மிளகாயும் அரைச்சிருக்கேன். எண்ணெயில் போடும்போது நல்லா பொரிஞ்சுதுன்னா உங்களுக்கு நல்லா வாசம் வரும். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு கப்பெல்லாம் குறித்து வச்சேன். அடுத்து பூண்டு, கருவேப்பந்தழை எல்லாத்தையும் உள்ளே போட்டுக்கலாம். இந்த மசாலாவோட வெங்காயம் நல்லா மிக்ஸ் ஆகணும், கலரிக்கிட்டே இருக்கலாம். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நான் வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்து வச்சுருந்தேன், பெரிய எலுமிச்சங்காய் அளவு. அந்த கரைச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதித்து நல்லா சுண்டி வரணும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் உப்பு பார்த்திங்கன்னா வறுத்து வச்சுருக்கேன், அதனால் கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. முக்கால்வாசி கொதிச்சோன்னையும் நடக்கல்ல வறுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு. பார்த்திங்கன்னா இது இன்றைக்கே நான் வந்து குழந்தைகளுக்கு டிஃபன் பாக்ஸ் தான் போட போகிறேன், அதனால் வெங்காயம் போட்டிருக்கேன். இதே நீங்கள் அடுத்த நாள் எங்கேயாவது கொண்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா வெங்காயம் மட்டும் போடாமல் நம்ம புளியோதரை செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா சுண்டிருச்சு குழம்பு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழையெல்லாம் போட தேவையில்லை. அடுப்பு ஆஃப் பண்ணி சாப்பாடு பார்த்திங்கன்னா எடுத்து ஆற வச்சுருக்கு. இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ புளியோதரை கலவையை நம்ம அதில் ஊற்றி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றி கலரிக்கலாம். பார்த்திங்கன்னா டேஸ்ட்டான புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.